நண்பர்களே, உலகிலேயே மனசுக்கு மருந்து கொடுக்கிற ஒரே மருந்து FLOWER MEDICINE அப்படிங்கிற மலர் மருந்துகள், பக்க விளைவு இல்லாதது. இதை நீங்க வீட்டிலிருந்தே கத்துக்கலாம். 5 நாள் 5 மணி நேரம் கத்துக்கிட்டீங்கன்னா உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களுக்கு நீங்களே மலர் மருந்துகள் கொடுத்து நோய்களை குணப்படுத்த முடியுங்க. அதாவது மலர் மருந்துடைய கான்செப்ட் என்னன்னா, நோய் என்பது உடலில் அல்ல, மனசில் தான் இருக்கு. மனசை சரி பண்ணிட்டா உடம்புல நோய் குணமாகுங்கிற ஒரு அருமையான கான்செப்ட் தான் மலர் மருந்துகள். இதுல மொத்தம் 38 மருந்து தான் இருக்கு. நீங்க என்ன கத்துக்க போறீங்கன்னா, எந்தெந்த மாதிரி உணர்வுகளுக்கு, எந்தெந்த மாதிரி உணர்ச்சிகளுக்கு எந்தெந்த மருந்து சாப்பிடணுங்கிற அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டா போதும். அப்போ ஒரு நோயாளிக்கு என்னென்ன மாதிரி உணர்வுகள் இப்ப இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான மருந்துகளை கலக்கி குடிக்கணும். இவ்வளவுதான். இந்த மருந்து ஒவ்வொரு நோயாளிக்கும் மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு நேரம் மாறிட்டு இருக்கும். இப்போ ஒரு நோயாளிக்கு கோபம் இருக்கும், அதுக்கு ஒரு மருந்து கொடுப்பீங்க. அடுத்த மாசம் வரும்போது பயம் இருக்கும். அப்போ ஒரே நோயாளிக்கு ஒரே நோய்க்கு ஒரே மருந்து இல்லை, இது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயங்களை கற்றுக் கொடுப்பதுதான் இந்த மலர் மருந்துகள் ஆன்லைன் வகுப்புடைய நோக்கம். இந்த வைத்தியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் எனது நண்பர் திரு மைதீன் பாஷா அவர்கள்.
இந்த வகுப்பு மார்ச் 24ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. இதற்கான கட்டணம் வெறும் 750 ரூபாய் மட்டுமே. ஒரு 750 ரூபாயில நீங்க ஒரு வைத்தியம் கத்துக்கலாம். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல ஈவென்ட் பேஜ்ல போய் FLOWER MEDICINE அப்படிங்கிற இடத்துல 750 ரூபா கட்டி நீங்க புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் லிங்க் கிடைக்கும். இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி நீங்க கலந்துக்குங்க. மலர் மருந்துகள் ஒரு அருமையான வைத்தியம். இந்த வைத்தியத்தை ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தராவது கத்துக்கணும். குறிப்பா ஏற்கனவே வைத்தியத்துறையில இருக்கிற நண்பர்கள் இதை கத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே நீங்க பார்க்குற வைத்தியத்தோட இந்த மருந்தையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது நல்ல பவர்ஃபுல்லா ஒர்க் ஆகும். நிறைய நோயாளிகளை நீங்க குணப்படுத்த முடியும். வாருங்கள் நண்பர்களே, மலர் மருந்து ஆன்லைன் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள்.